அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 285இலிருந்து 288 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். பிரிவேதினி உனை பிடித்தனம் உனக்கு நம் அறிவே வடிவெனும் அருட்பெரும் ஜோதி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள் பிரிவேது இனி உனை பிடித்தனம் உனக்கு நம் அறிவே வடிவெனும் அருட்பெரும் ஜோதி. அதாவது உன்னை விட்டு இனி பிரிய மாட்டேன், உன்னை நான் நன்றாக பற்றி கொண்டேன், உனக்கு என் அறிவே வடிவமாக விளங்கும் என்று அருளிய அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த வரிகளுக்கான விளக்கம். இப்போ இனி பிரிவே இது இனி உனை பிடித்தனம் அப்படின்றாரு. அதாவது அப்போ இதுக்கு முன்னாடி இப்போ பிரிய மாட்டேன் இனி, அப்போ இதுக்கு முன்னாடி வந்து அவரை வந்து பிரிஞ்சிருந்தாராம். அதாவது என்ன சொல்கிறாரு, இனி உன்னை பிரிய மாட்டேன் என்றால் என்ன அர்த்தம்? அப்போ வள்ளலாரை இதுக்கு முன்னாடி வந்து அவர் பிரிஞ்சிருந்தாரா அப்படின்னா ஆமாம் பிரிஞ்சிருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பாடலை சான்றா சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, தனித்த பரநாத முடித்தளத்தின் மிசைத்தளத்தே தலைவரெல்லாம் வணங்க நின்ற தலைவன் நடராசன் இனித்த சுகம் அறிந்து கொளா இளம்பருவந்தனிலே என் புருவ நடு இருந்தான் பின்பு கண்டேன் இல்லை. அனித்தமிலா இச்சரிதம் ஆர்க்கு உரைப்பேன் அந்தோ அவனறிவான் நானறிவேன் அயல் அறிவார் உளரோ. துணித்த நிலை விடுத்தொருகால் சுத்த நிலை அதனில் சுகங்கண்டும் விடுவேனோ சொல்லா என் தோழி அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு பாடலில் பெரு வழக்கு அப்படின்ற தலைப்பின் கீழே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர்க்கும் எனக்கும் பெரு வழக்கு இருக்கின்றது, அது என்றும் தீரா வழக்கு காணடி. எவர்க்கும் பெரியவர் பொன்னம்பலத்தே நடமிட்டார், எனக்கும் மாலையிட்டார் இதோ வந்தார். அன்று இதோ வருகின்றேன் என்று போனவர் அங்கே யார் செய்த தடையாலோ இருந்தார். என் கையிற் சங்கை இன்று தம் கையிற் கொண்டே வந்து நிற்கின்றார். இங்கே இந்த கதவை மூடு இவர் போவது இனி எங்கே அவரவர் உலகத்தே அறிந்தவர் தூற்றப்பட்டேன், அன்று போனவர் இன்று வந்து நிற்கின்றார் கெட்டேன். இவர் சூதை அறியாதே முன்னம் ஏமாந்து விட்டேன், இந்த கதவை மூடு இனி எங்கும் போக ஒட்டேன். சின்ன வயதில் என்னை சேர்ந்தார் புன்னகையோடு சென்றார், தயவால் இன்று வந்தார் இவர்க்கு யார் ஈடு, என்னை விட்டு இனி இவர் எப்படி போவார், ஓடு இந்த கதவை மூடு இரட்டை தாட்கோலை போடு, இவருக்கும் எனக்கும் பெரு வழக்கு இருக்கின்றது என்றும் தீரா வழக்கு காணடி. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து வள்ளல் பெருமான் இவரை விட்டு பிரிஞ்சு போய் திரும்பி வந்தார் அப்படின்றதுக்கு சான்றாக இந்த ரெண்டு பாடல்களை சொன்னேன். அடுத்த பாடலில் வந்து வள்ளல் பெருமான் வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் பிரிவே இல்லாமல் கலந்து கொண்டார் அப்படின்றதுக்கு இந்த பாடல். என்னுரை கேன் என்னுரை கேன் இந்த அதிசயந்தன்னை எம்மனோர்கால் பொன்னுரைக்கும் மணிமன்றில் திருநடம் புரிகின்ற புனிதன் என்னுள் மின்னுரைக்கும்படி கலந்தான் பிரியாமல் விளங்குகின்றான் மெய்மையான தன்னுரைக்கும் என்னுரைக்கும் சமரசம் செய்தருள்கின்றான் சகத்தின் மீதே அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த வரிகள் மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானை பிரிவே இல்லாமல் பிடித்து கொண்டார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து அறிவே வடிவமாக விளங்குகின்றார், அவருடைய அறிவையே வடிவமாக கொடுத்து விளங்குகின்றார் அப்படின்றது தான் தெளிவாக இதில் வந்து நம்மளுக்கு புரியுது. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த உலகியல் வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் பார்க்குறோம், பிறந்த ஒரு உயிர் வந்து மறைந்து போவதையும், தோன்றிய ஒரு பொருள் அழிந்து போவதையும் அல்லது மறைந்து போவதையும் நம்ம பார்க்குறோம். இது வந்து இதிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் எதுவுமே நிச்சயம் இல்லாமல் இருக்குது, அனித்தியமாக இருக்குது. அதே மாதிரி அழியக்கூடிய பொருளாக இருக்குது. இங்கே எதுவுமே வந்து இதுதான் இந்த பொருள் வந்து நீடித்து நிலைக்கு நிற்கும்ன்றது மாதிரி எந்த ஒரு பொருளுமே இந்த உலகத்தில் நம்மளால் பார்க்க முடியல. இந்த மாதிரி உள்ள இந்த உலகத்தில் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்கன்னா, மிகப்பெரிய ஒரு நேர்மறையான அந்த ஒரு சிந்தனையை தான் இங்கே அவங்க சொல்கிறாங்க. உலகத்தில் எந்த விஷயங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எதை கண்டும் இந்த உலகத்தில் எதை பற்றியும் உங்களுக்கு அச்சம் என்பது சிறிது கூட வேண்டியதில்லை அப்படின்றாரு. அச்சமே படாதீங்கன்றார். இது மாதிரி எந்த ஒரு ஞானிகளோ யாரும் சொன்னதாக எனக்கு தெரியலை, மேபி இருக்கலாம். ஆனால் ரொம்ப நேர்மறையாக இங்கே சொல்கிறாங்க. இந்த வரிகள் அடுத்து நான் படிக்க போகிற அந்த வரிகளை பாருங்களேன். இதை வந்து இந்த வரிகளை எல்லாம் நம்ம மனசுக்குள்ளே அப்படியே ஏற்றிக்கிறணும். இதெல்லாம் ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னோம்னா நம்ம வந்து, ஏன்னா இது உண்மையும் கூட அவர் சொல்கிறது. ஏன்னா வள்ளல் பெருமான் நம்மளோடய இருக்கும்போது நம்மளுக்கு பயம்ன்றதுக்கு வேலையே கிடையாது. பயக்கிறதுக்கு சுத்தமாக துளி அளவு கூட வேலை கிடையாது. அவரை நம்ம பிடிக்காமல் அவர் எப்போல்லாம் மறந்துருக்கிறோமோ அந்த சமயங்களில் தான் அந்த மாயையோடைய வேலை நம்மள்கிட்ட வந்து இந்த உலகியலில் போய் மேலே கீழே உழண்டுக்கிட்டு இருப்போம். நீங்கள் நல்லா அந்த முயற்சி பண்ணி பாருங்கள். எப்போயெல்லாம் நீங்கள் வள்ளல் பெருமானை உள்ளே வச்சுக்கிட்டேவும் நீங்கள் இருங்க, உங்களுக்கு துன்பங்கள் வராது. அதுக்கு மீறி வந்தாலுமே அது பெரிய ஒரு இம்பேக்டை உங்களுக்கு கொடுக்காது கண்டிப்பாக. ஆனால் அது நம்ம கவனிக்காமல் நம்ம நானே எல்லாம் செஞ்சுடுவேன், என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் போய் முட்டி மோதிக்கிட்டு இருக்கும்போது தான் உங்களுக்கே தெரியும், என்னடா இப்படி இழுத்துட்டு போகுது, நம்ம நினச்சது ஒன்று வேறு மாதிரி போகுதுன்னு உங்களுக்கு தோணும். அந்த சமயத்துலையாவது நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்பயே அந்த பிரச்சனைகள் அப்படியே மாறி சுமூகமாக முடியும். இதுதான் என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன். நீங்களும் வந்து இதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா வள்ளல் பெருமானை வந்து நம்ம எப்போயெல்லாம் கெட்டியாக பிடிச்சிருக்கிறோமோ அப்போயெல்லாம் வந்து துன்பங்கள் துளி கூட நம்மளை நெருங்காது, வாய்ப்பே கிடையாது. அதையும் மீறி மாயையோ முன் ஜென்ம அந்த வினைகள்னாலோ நம்மளை தாக்குமானாலும் வள்ளல் பெருமானை நம்ம விடக்கூடாது. அவரை சொன்னோம்னா அது கண்டிப்பாக வந்து அதோடைய வீரியம் குறைஞ்சு தான் நம்மளுக்கு வரும். ரொம்ப வந்து இந்த தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். பெருசாக வந்து உங்களை வந்து துன்பங்கள் அண்டாது. இதுதான் உண்மை. அதுக்கு வந்து ஏன் இவ்வளோ நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன்னா, இந்த பாடலை பாருங்கள். அடுத்து நான் படிக்க போகிற இந்த ரெண்டு பாடல்களும் எவ்வளோ ஒரு நேர்மறையாக சொல்லியிருக்காரு பாருங்கள். ஒரு ஞானி இந்த அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக சொல்லியிருக்காரு அப்படின்னா நம்ம இதை எடுத்துக்கிறோம். ஏன்னா அதில் உள்ள விஷயங்கள் எல்லாமே அப்படி இருக்குது. நேர்மறையான எண்ணங்களோடய நம்ம எப்பயுமே இருக்கணும். எதிர்மறைக்கு வேலையே இல்லை. சாகணும், சாகுன்றதே நம்ம இருக்கவே கூடாது. பேச்சே அந்த வரவே கூடாது. நான் சாக மாட்டேன் அப்படின்ற அந்த நிலைப்பாட்டில் நம்ம இருக்கணும். ஏன் ஒருத்தவங்க செத்து போகிறாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணால் தான் சாவே வரும். அவங்க வந்து அந்த விரக்தி மனநிலைக்கு போயிடுவாங்க. இனிமேல் இந்த உலகத்தில் நான் இருந்து என்ன செய்ய போகிறேன், அவ்வளோதான், வந்தால் போக வேண்டியதான் அப்படின்னா போயிடுவாங்க. இருக்கவே முடியாது. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இல்லை, எனக்கு வந்து நான் வந்து இருப்பேன். வள்ளல் பெருமான் சொன்ன எல்லாத்தையும் அவர் சொன்ன ஒன்று கூட விடாமல் நம்ம சரியாக பின்பற்றி நடந்தோமே நான் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து மரணம் சம்பவிக்காது. மரணமில்லா பெருவாழ்வில் சிறப்பாக வாழலாம் என்பது தான் உண்மையும் கூட சத்தியமும் அதுதான். இப்போ அந்த வரிகளை படிக்கிறேன்.
படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், இனி நான் பயப்படவும் மாட்டேன், உன் பதத்துணையே பிடித்தேன். விடமாட்டேன் ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர், மெய்மையிது நும் ஆணை விளம்பினேன் நும் அடியேன், கெடமாட்டேன் பிறர் மொழியை கேட்டிடவும் மாட்டேன். கிளரொளி அம்பலத்தாடல் வளரொளி நும்மல்லால் நடமாட்டேன், என் உளத்தே நான் சாகமாட்டேன், நல்ல திருவருளாலே நான் தான் ஆனேனே, நான் தான் ஆனேனே அப்படின்றாங்க. அதாவது என்ன பாருங்கள், வரிகளை பாருங்கள். படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், இனி நான் பயப்படவும் மாட்டேன். எவ்வளோ தெளிவாக சொல்கிறாரு பாருங்கள். அடுத்து என்ன சொல்கிறாரு பாருங்கள், என் உள்ளத்தே நான் சாக மாட்டேன். என் உள்ளம்னா என்ன? மனம், புத்தி, சித்தி, அகங்காரம் எல்லாம் சேர்ந்தது தான் அந்த உள்ளம். அந்த உள்ளத்தினால நான் சாக மாட்டேன்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லிக்கிறணும். எல்லாம் பாசிட்டிவ் தான். அதாவது பயப்பட மாட்டேன்னு நம்ம சொல்லிக்கிறணும். ஏன்னா என்ன போடுறாரு, படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், இனி நான் பயப்படவும் மாட்டேன், உன் பதத்துணையே பிடித்தேன். வள்ளல் பெருமானை அந்த கெட்டியாக நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னா எந்த ஒரு துன்பமும் நம்மளை வராது, வரவே வாய்ப்பு இல்லை. இதை நம்ம பதிவு பண்ணிக்கிறணும், மனசில் ஏற்றிக்கிறணும். அடுத்த வரிகளில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அஞ்சாதே நீ அஞ்சாதே அப்படின்னு ஒரு தலைப்பில் ஒரு பாட்டில் வரிகள் வருது, பாடல் பாடியிருக்கிறாங்க. அதை நான் படிக்கிறேன். வஞ்சமிலார் நாம் வரிந்திடில் அப்போதே அஞ்சலென்பார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். துயர் அருட்பெரும் ஜோதியார் நம்முடைய ஐயர் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். மண்ணில் நம்மை ஆண்ட வள்ளலார் நம்முடைய அண்ணல் இதோ திரு அம்பலத்தில் இருக்கின்றார். இப்புவியில் நம்மை ஏற்றுக்கொண்டு ஆண்ட நம் அப்பர் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். ஜோதி அருட்பெரும் ஜோதியார் நம்முடைய ஆதி இதோ திரு அம்பலத்தில் இருக்கின்றார். தாண்டவனார் என தான் தடுத்தாட்கொண்ட ஆண்டவனார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். வன்பர் மனத்தை மதியாதவர் நம் அன்பர் இதோ திரு அம்பலத்தில் இருக்கின்றார். நம்மை ஆட்கொள்ள நடம்புரிவார் நமது அம்மையினோடு இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். பாடுகின்றாருக்கு அருள் பண்பினர் ஞானக்கூத்து ஆடுகின்றார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். நீலவல்லாருக்கு மேல் நீலவல்லார் நம்மை ஆளவல்லார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். இன்புடையார் நம் இதயத்தமர்ந்த பேர் அன்புடையார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். செறிவுடையார் உளத்தே நடம் செய்கின்ற அறிவுருவார் இதோ அம்பலத்தில் இருக்கின்றார். பாருங்கள், எவ்வளோ அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதேன்னு சொல்லி எப்படி வார்த்தைகள்லாம் போட்டு பாடியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதிலேருந்து நம்மளுக்கு என்ன தெளிவாக தெரியுது அப்படின்னா, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானை வந்து பிரிவே இல்லாமல் பிடித்து கொண்டார். அது மட்டும் இல்லாமல் அவரே அறிவே வடிவமாகவும் விளங்குகின்றார் அப்படின்னு போன ரெண்டு வரிகளில் பார்த்தோம். இந்த கடைசியாக பார்த்த அந்த ரெண்டு வரிகளில் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த வள்ளல் பெருமானை வந்து நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னோம்னா, நம்மளுக்கு வந்து எதை பற்றியும் இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம வந்து அஞ்ச வேண்டியது இல்லை அப்படின்றது இதுதான். அந்த நாலு வரிகள்லையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இதுதான். இதை நம்ம மனசில் இருத்திக்கிட்டு நம்ம மேலும் பயம் நீப்போம் என்று கூறி இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.